உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அன்பு சொந்தங்களே அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகள் நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி தையம்மாவாசை தையம்மாவாசையை பொறுத்தவரையில் நம்ம எல்லாருக்குமே தெரியும் தை அமாவாசை ரொம்ப ரொம்ப மூன்று அமாவாசை வருஷத்துக்கு ரொம்ப முக்கியம் மொத்தம் வருஷத்துக்கு பன்னெண்டு அமாவாசை பதிமூணு அமாவாசை வரும் வருஷத்துக்கு பதிமூணு முதல் பதினாலு அமாவாசை வரும் நம்ம யாருக்குமே தெரியறதில்ல நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பன்னெண்டுன்னு சொல்லிடுறோம் ஆனால் இந்த மாதிரி ஒரே மாதத்தில் ரெண்டு அமாவாசை வருவது உண்டு அப்படி வந்ததுன்னா அது மலை மாதம்னு பேர் அந்த சமயத்தில் அந்த மாதத்தில் எந்த சுப நிகழ்ச்சிகளும் செய்யக்கூடாது அது மலை மாதம்னு பேர் நம்ம பன்னெண்டுதே வச்சுப்போம் இந்த பன்னெண்டு அமாவாசையில் முக்கியமான அமாவாசைகள் மூன்று ஒன்று தைய அமாவாசை இன்னொன்று ஆடி அமாவாசை இன்னொன்று புரட்டாசி அமாவாசை இந்த ஆடியும் தையும் ரொம்ப முக்கியமானது என்னென்னு கேட்டிங்கன்னா உத்தராயணம் தக்ஷணாயணம் சூரியன் இந்த வடகிழக்கு அல்லது தென்கிழக்கு திசைக்கு மாறக்கூடிய நாட்கள் இந்த தைய அமாவாசை தான் ரதசப்தமி அப்படின்னு ஒன்று வரும் அமாவாசை கழிச்சி ஏழாவது நாள் ரதசப்தமி அப்படின்னு ஒன்று வரும் சூரியன் தன்னுடைய தேரை திரும்புவதாக அர்த்தம் அப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் தை அமாவாசை இந்த தை அமாவாசையை உங்கள் வீட்டில் எப்படி வழிபாடு செய்யணும் வெளியில் போயிட்டு எப்படி வழிபாடு செய்யணும் இறந்தவங்களுக்கு எப்படி இது திரி தர்ப்பணம் கொடுக்கணும் புதுசாக ஒருத்தருங்க இறந்துருக்கிறாங்க அவங்களுக்கு இப்போ தான் காரியெல்லாம் பண்ணோம் அவங்களுக்கு நம்ம உடனே கொடுக்கலாமா இல்லை போன வருஷம் இறந்தாங்க நடுவில் நூற்று இறந்துருக்குறாங்க அவங்களுக்கு நம்ம பேரை சேர்த்துக்கலாமா வீட்டில் போய் எப்படி செய்யணும் இது மாதிரி நிறைய சந்தேகங்களுக்கு நம்ம பார்க்க போகிறோம் பொதுவாகவே அமாவாசை என்று சொன்னால் சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய நாள் உடம்பு விட்டு ஒரு உயிர் பிரிஞ்சுது அப்படின்னு சொன்னாக்கா அந்த உயிர் வந்து பிதிர்லோகம் சென்று அடைவதற்கு ஒரு வருடமாகும் ஒரு வருஷம் ஏன்னா நமக்கு தான் ஒரு வருஷம் அவங்க உயிர் பிரிஞ்சிடுச்சுனாக்கா அவங்க மேல் லோகத்தில் கலந்துருவாங்க அவங்களுக்கு அது ஒரு நாள் ஒரு ராத்திரி ஒரு பகல் அப்போ தேவர்களுக்கு ஒரு நாள் என்பது நமக்கு ஒரு வருடம் அந்த பன்னெண்டு நாழிகை பன்னெண்டு நாழிகையும் பன்னெண்டு அமாவாசை ரெஸ்ட் எடுக்கக்கூடிய காலம்னு வச்சுக்கலாம் உட்காரக்கூடிய டைமுன்னு வச்சுக்கலாம் அவங்களுக்கு தாகம் ஏற்படக்கூடிய காலம்னு வச்சுக்கலாம் பசி எடுக்கக்கூடிய டைமுன்னு வச்சுக்கலாம் அதனால தான் இந்த சூரியன் சந்திரன் சூரியன் ஆத்மகாரகன் காரகன் சந்திரன் உடம்பு இவங்க ரெண்டு பேரும் சேரக்கூடிய டைம் தான் அந்த அமாவாசை இந்த ஒளி இதுக்கே இந்த சோ இந்த சூரியன் சந்திரன் சேர்க்கை அம்மாவாசைக்கு நிறைய நம்ம ஒரு மணி நேரம் பேசலாம் ரொம்ப எளிமையாக சொல்கிறேன் ஏன் அம்மாவாசை வச்சாங்கன்னா சூரியன் ஆத்மா ஜீவன் உயிர் பரமாத்மா பரம்பொருள் வேணாலும் வச்சுக்கோங்க சந்திரன் உடம்பு அப்போ மேலே நம்மளை பிரிஞ்சு போயிருக்க உடம்பை விட்டு பிரிஞ்சு போயிருக்கக்கூடிய அந்த ஜீவன் தன்னுடைய ஆசாபாசங்களாக நிறைவேற்றிக்கணும் கொஞ்சம் தாகம் எடுக்குது சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டாக்கா உட்காரக்கூடிய டைம் அந்த சூரியன் சந்திரன் சந்திக்கக்கூடிய அமாவாசை அப்போ அமாவாசை அன்றைக்கி ஒருத்தர் நீங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டீங்க இலை போட்டிங்க முன்னோர்கள் படத்தை தொடச்சி எடுத்து வச்சு அவங்கள ஒரு பொட்டு வச்சு புஷ்பம் சாத்தி மாலை எல்லாம் வாங்கி போடுறதெல்லாம் அவங்க சௌரியம் பெரிய மாலை பண்ணுங்கள் டெக்கரேஷன் பண்ணுங்கள் அதெல்லாம் அவங்க இஷ்டம் அப்போது அமாவாசை என்ற இதனும் வீட்டில் காலம்பரை எழுதும் தைய அமாவாசை என்பதாலே வீட்டில் காலம்புரை எழுந்து வீடை கழுவி விட்டுட்டு தொடச்சி விட்டுட்டு அன்றைக்கி வாசலில் கோலம் போடக்கூடாது வீட்டு வாசலில் விளக்கேற்றக்கூடாது ஏன்னா முன்னோர்கள் வரக்கூடிய டைம் அவங்க வந்து போனதுக்கு அப்புறந்தான் வீடை வாசலில் குளமே போடணும் அன்றைக்கி மட்டும் அப்போ காலமுறை எழுந்து வீடெலாம் தொடச்சி விட்டுட்டு சாமி படம் ரூம்லாம் க்ளீன் பண்ணிட்டு தலை குளிச்சுட்டு சமையலுக்கு படையலுக்கு தேவையான சமையல்லாம் ரெடி பண்ணிவிட்டு மூணு இலை போட்டு அவங்களுக்கு தேவையான வஸ்திரங்கள் அவங்க கொடுத்திய வஸ்திரங்கள்லாம் எடுத்து வச்சு படையல் செய்து காக்காய்க்கு சாதம் போட்டு வழிபாடு செய்வது சிறப்பு அதே போல் திதி கொடுக்க மறந்துட்டீங்க தவசம் கொடுக்கல அன்றைய தினம் இதாக நீர்நிலைகளுக்கு சென்று ஒரு ஐயரை பார்த்து அவங்கள உட்கார வச்சு திதி கொடுக்கலாம் பிண்டம் கொடுக்கலாம் அன்ன பிண்டம் மாவு பிண்டம் அரிசி பிண்டம் இந்த மாதிரி பிண்டங்களை கொடுத்து தர்ப்பணம் செய்வது சிறப்பு அதாவது நித்திய நித்திய கர்மா தினந்தோறும் செய்ய வேண்டிய கர்மாக்கள்லாம் ஒன்று தான் அந்த தர்ப்பணம் ஆனால் தர்ப்பணத்தை வந்து அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு முறை அமாவாசை என்றைக்காது பிதிர்களுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படி கொடுத்தாதான் நிச்சயமாக உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய குடும்பம் உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகள் உங்களுக்கு பின்னாடியே வரக்கூடிய சந்ததிகள்லாம் யாருங்க நீங்கள் தான் நீங்கள் போய் திரும்பி வரணும் இப்போ யாரோ நினச்சிட்டு போயிடாதீங்க நிறைய பெண்கள் வந்து இன்றைக்கி இந்த அமாவாசை சாமி கும்பிட்றது புதுசாக வரக்கூடிய பசங்க உண்மையிலேயே மன வருத்தமாக இருக்குது வீட்டில் சாமி கும்பிடக்கூடாது அம்மாசை எங்களுக்கு பழக்கம் இல்லை இலை போகிறதில்ல திதி கொடுக்குறதில்ல அப்படிலாம் நிறைய பேர் அது அலட்சியமாக இருக்கிறீங்க இதெல்லாம் நாளைக்கு திரும்ப அப்படியே வந்து ரிப்பீட்டடாக உங்களுக்கு நடக்கும் நீங்கள் மேலே போயிட்டு வரும்போது நீங்கள் திருப்பி நீங்கள் இதே குடும்பத்தில் பிறப்பிங்க உங்களுக்கு ஆகாரம் கிடைக்காது அப்போ அமாவாசை யாரெல்லாம் சாமி கும்புறீங்களோ நிச்சயமாக உங்கள் பிள்ளைங்க நீங்கள் வந்து கஷ்டப்பட்டாலும் உங்கள் பிள்ளைங்க சௌக்கியமாக இருப்பாங்க சௌரியமாக இருப்பாங்க உங்கள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் உங்கள் வம்சம் வந்து நல்ல முறையில் அது வளர்ந்து வரும் அப்போ உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று நல்லது செய்யணும்னு நினைத்தால் என் பையன் நல்லா இருக்கணும் சாமி சௌக்கியமாக இருக்கணும் என் பொண்ணு நல்லா இருக்கணும் நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம் தான தர்மம் பண்ண வேணாம் அன்னதானம் பண்ண வேணாம் அங்க பிரதணம் பண்ண வேணாம் திருப்பணிகள் செய்ய வேணாம் உண்டியில் காசு போட வேணாம் உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய அந்த பிதர் கடமைகளை ஒழுங்காக ஆனால் அதுவே உங்கள் குடும்பத்தை ஏழேழு தலைமுறைக்கும் காத்து நிற்கும் திரும்ப சொல்ல இன்றைக்கு நீங்கள் கஷ்டப்படலாம் ஆனால் எதிர்காலம் சிறப்பானதாக இருக்கும் அன்பு பக்தர்களே அப்போ முக்கியமான ஒரு அமாவாசை உத்தராயணம் பிறந்து இனி வரக்கூடிய இந்த தை மாதத்துலேருந்து ஆடி மாதம் வரையிலும் ஆணி மாதம் வரையிலும் ரொம்ப அற்புதமான முகூர்த்த நாட்கள் இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் செய்யக்கூடிய முதல் தர்ப்பணம் அமாவாசை தர்ப்பணம் தை அமாவாசை தர்பணம் இதில் நிறைய பேருக்கு நிறைய அமாவாசை வழிபாடுகளை பொறுத்தவரில் நிறைய சந்தேகங்கள் ஏற்படுது ஊத்தி இறந்துட்டாரு இப்போதான் பதினாறாவது நாள் காரியம் பண்ணும் நாலு நாள்லேயே தைய அம்மாவாசை பண்ணலாமா கண்டிப்பாக தம்பி போன வருஷம் எங்கள் அப்பா இறந்துட்டாது அப்போ நடுவில் இப்போ ரெண்டு மாசம் முடியும் எங்கள் அம்மா இறந்துட்டாங்க இப்போதான் காரியம் பண்ணும் அப்போ அப்பாவுக்கு தர்ப்பணம் பண்ணலாமா கண்டிப்பாக செய்யுங்க அம்மா பேர் சேர்த்து சொல்லுங்க அப்போ யார் இறந்திருந்தாலும் காரியம் பண்ணுறதுக்குள்ளே மட்டும்தான் அந்த பதினாறு நாளுக்கு உள்ள மட்டும்தான் அந்த அம்மாவாசை கும்பிடக்கூடாது யார் கும்பிடக்கூடாது ஒரு வீட்டில் ஒரு துஷ்டி நடந்திருக்கு ஒரு தீட்டு நடந்திருக்கு ஒரு உயிர் பிரிஞ்சிருக்கு அந்த காரியம் பண்ணல அவங்க மட்டும்தான் அமாவாசை சாமி கும்பிடக்கூடாது காரியம் பண்ணிட்டு அவங்களும் அமாவாசை கும்பிடணும் மற்ற எல்லா தீட்டு அன்பர்களும் பதினாறு நாட்களை கடந்தவர்கள் காரியத்தை கரையேற்றியவர்கள் இவங்க எல்லாருமே இந்த தை அம்மாவாசை சாமி கும்பிடணும் காக்காவுக்கு வழிபாடு இருந்த அன்னபெண்டங்களை வச்சு வழிபாடு செய்யணும் அதே போல் தைய மாசத்தில் அரிசி வாழைக்கா பருப்பு மளிகை சாமானை வச்சு எதேனும் ஒரு கோவிலுக்கு சென்று உங்களால் முடிஞ்சது ஒரு அரை கிலோ ஒரு கிலோ அரிசி வாங்குங்க ரெண்டு வாழைக்காய் வைங்க ஒத்த வாழ்க்கை வைக்காதீங்க தயவு செய்து ஒத்த வாழக்காய் வைக்காதீங்க ரெண்டு வாழ்க்கை வைங்க வெத்தலை பார்க்க பணம் வைங்க ஒரே ஒரு பூ வைங்க ஒரு நூற்றி ஒரு ரூபா வச்சு கோவிலில் வேலை செய்கிற ஏதேனும் ஒரு ஏழை பிராமணனுக்கு கொடுத்துட்டு வாங்களா ஏழை ஐயரோ அல்லது அங்கே பூசாரியோ யாரோ ஒருத்தர் அதை கொடுத்துடுவாங்க அதுவும் உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும் அதே போல் மூணு இலை போட்டு காக்காய்க்கு சாதம் அது இன்னும் அற்புதமான நற்பலன்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இன்றைக்கி நிறைய அன்பர்கள் நம்ம பார்க்குறோம் குழந்தையின்மை தம்பதிய ஒற்றுமை குடும்ப கஷ்டம் கணவன் மனைவி பிரிவு இதெல்லாம் எதை பேஸ் பண்ணி நடக்குதுன்னா எல்லாத்துக்கும் காரணம் இந்த பிதிர்கர்மா பிதிர்கர்மா பிதர் அப்போ நீங்கள் பிதிருக்கர்மாலேருந்து நீங்கள் தப்பிக்கணுமா பிதர் உங்கள் பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டுமா நிச்சயமாக இந்த அமாவாசை வழிபாடுகளை செய்யுங்கள் இதோ இந்த தைய அம்மாவாசை உங்களுக்கு நல்ல பலன்களை சுப பலன்களை கொடுக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்